வணக்கம், இது தமிழ்லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒக்டோபர் 1ஆம் தேதி முதல் டிஜிட்டல் சேவைகளுக்கு VAT வரி விதிப்பு. கோடீஸ்வர தொழிலதிபர் கொலை, பாடசாலை மாணவன் உட்பட இருவர் கைது. தேசிய வைத்தியசாலையில் 3 MRI scanner இயந்திரங்கள் செயலிழப்பு. எதிர்பார்த்ததை விட அதிகளவான வாகனங்கள் இறக்குமதி, ஏற்பட போகும் பாதக நிலை. எலான் மஸ்க் கட்சி தொடங்குவது கேலிக்குரியது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு எதிர்வரும் 2025 ஒக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் பெறுமதி சேர் வரி விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி சட்டத்தின்படி டிஜிட்டல் சேவைக்கு VAT விதிக்கப்படும். மேலும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இந்த புதிய டிஜிட்டல் சேவை வரி தொடர்பான வழிகாட்டல்களை 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதியன்று 2443 கீழ் 30 இலக்க விசேட வர்த்தமானி ஊடாக வெளியிட்டது. இலங்கையில் நபரொருவருக்கு மின்னணு தளம் மூலம் சேவைகளை வழங்கும் வெளிநாட்டினரும் இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கும். கடந்த 12 மாதங்களில் 60 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சேவைகளை வழங்கியோர் அல்லது கடந்த காலாண்டில் 15 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சேவைகளை வழங்கியோர் வற்றிற்கு பதிவு செய்வது கட்டாயமானது. புத்தளம் கட்டினேரிய பகுதியில் கோடீஸ்வர தொழிலதிபர் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறிகம்பள பகுதியில் உள்ள கார் கழுவும் இடத்திற்கு தண்ணீர் வரும் குழாயில் தொழிலதிபரின் உடலை மறைத்து வைத்ததற்காக சகோதரர்கள் இருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 19 வயது மெக்கானிக் மற்றும் அவரின் 15 வயது தம்பி ஆகியோரே கைது செய்யப்பட்டனர். 15 வயது சகோதரன் மாரவில பிரதேசத்தில் உள்ள பிரபல பாடசாலையில் கல்வி கற்று வருகின்றார். கோடீஸ்வர தொழிலதிபரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் 20 வயது இளைஞரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாடசாலை மாணவனும் அவரின் சகோதரரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நமது நாட்டின் நலன்புரி அரசின் முக்கிய அங்கமான சுகாதார கட்டமைப்பில் பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளது. தேசிய வைத்தியசாலையில் காணப்படும் 4 MRI ஸ்கேனர்களில் 3 ஸ்கேன் இயந்திரங்கள் செயலிழந்துள்ளன. இருதய நோயாளிகள் வைத்தியசாலைகளில் பெறும் சேவைகளுக்கு மேலதிக மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை பெறுவதற்கு 1 லட்சம் ரூபாவுக்கு மேல் மேலதிக செலவிட வேண்டியுள்ளது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், மயக்க மருந்துகள் மற்றும் வலி நிவாரணிகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. தனியார் மருந்தகங்களில் கூட இந்த மருந்துக்கான தட்டுப்பாடு அதிகரித்து வருகிறது. நமது நாட்டிற்கு கிடைத்த மிக உன்னதமான பரிசான இலவச சுகாதார சேவை வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தில் இலவசமான ஒன்றாக அமைந்து காணப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார்.
எதிர்பார்த்ததை விட அதிகளவான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதால் ஏற்பட போகும் பாதக நிலை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 5 மாதங்களில் 18,000 வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அதன் வரி வருமானமாக 220 பில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக சுங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனியார் வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த 5 மாதங்களில் $742 மில்லியன் கடன் பத்திரங்கள் திறக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனியார் பாவனைக்கான வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது. ஆண்டில் 5 அல்லது 6 மாதங்களுக்குள்ளாக மத்திய வங்கி சுமார் 800 மில்லியன் டாலரை வைப்புக்காக பெற்றுக் கொண்டுள்ளது. அதில் சாதாரண மக்களுக்காக பயன்படுத்தும் தொகையில் குறைவு ஏற்பட போகிறது. எனினும் அரசாங்கம் வாகனத்தின் தொகை எவ்வாறு இருந்தாலும் 1000 மில்லியன் டாலர் வாகன இறக்குமதிக்காக ஒதுக்கியுள்ளதாக பொருளாதார நிபுணர் தனநாத் பெர்னாண்டோ சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு தெரிவித்தார். சம்பூர் படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் இன்று மாலை சம்பூரில் அமைந்துள்ள நினைவு தூபி வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. சம்பூரில் 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 57 பேர் உட்பட அதனை அண்மித்த காலப்பகுதியில் படுகொலை செய்யப்பட்டு உயிர் நீத்த 100க்கும் அதிகமான பொதுமக்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இதன்போது இடம்பெற்றது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பவர்கள், ஆனால் சித்துப்பாத்தியில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வைத்திருக்கிறார்கள். தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என தென்னிந்திய பிரபல நடிகரும் இயக்குநருமான இசையமைப்பாளருமான டி ராஜேந்திரன் தெரிவித்தார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தொழிலதிபர் ஒருவரிடம் 50,000 ரூபாய் லஞ்சம் கோரிய சம்பவம் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய விபத்து விழிப்புணர்வு வாரம் இன்று முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை அமுல்படுத்தப்பட உள்ளது. விபத்துக்களை குறைத்துக் கொள்வது தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்தும் பல்வேறு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. திடீர் விபத்துக்களால் வருடாந்தம் நாட்டில் 10,000 முதல் 12,000க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையிலானோர் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாளாந்தம் சுமார் 30 பேர் பல்வேறு விபத்துக்களால் உயிரிழக்கின்றனர். மக்களுக்கான விழிப்புணர்வை அதிகரிக்கும் நோக்கத்தில் 10வது தடவையாக தேசிய விபத்து விழிப்புணர்வு வாரம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக சுகாதார அமைச்சின் தொற்றாநோய் பிரிவின் விபத்து தடுப்பு பிரிவின் பிரதானி சமூக வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்தார். எலான் மஸ்க் மூன்றாவது கட்சியை தொடங்குவது கேலிக்குரியது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், மூன்றாவது கட்சியை தொடங்குவது கேலிக்குரியது என்று நான் நினைக்கின்றேன். குடியரசுக் கட்சி மிகவும் வெற்றிகரமாக இருக்கின்றது. ஜனநாயக கட்சி தங்களின் வழியை தவறவிட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவில் இரு கட்சி முறையே இருந்து வருகிறது. மூன்றாவது கட்சி ஒன்றை தொடங்குவதால் குழப்பம் அதிகரிக்கும். இந்த அமைப்பு இரண்டு கட்சிகளுக்காக உருவாக்கப்பட்டது போல உள்ளது. மூன்றாவது கட்சி ஒருபோதும் வெற்றியடைந்ததில்லை. எனவே எலான் மஸ்க் மகிழ்ச்சியுடன் செயற்படலாம். ஆனால் அது கேலிக்குரியது என நான் நினைக்கிறேன் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். இத்துடன் தமிழ்லங்கா செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.